இப்போ பாருங்கள், அன்னைக்கு காமிச்சேன் இல்லையா அந்த பிளாக்கா மரத்தில், அது வந்து இன்றைக்கி நல்லா பழுத்துருச்சுங்க. இப்போ அதை பூரியாச்சு. பாருங்க எப்படி இருக்குது பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும்னு வச்சோம்னா அது வந்து அழுகி போயிடும். முதல் சொலை சாப்பிட்டு பார்த்துருவோம். எடுக்க போகிறாங்க இப்போ.
எப்படி செல்லில் எடுக்கிறீங்க?
எல்லாம் அப்படி தான் எடுக்கணும். அப்படியே எடுத்து விட்ருவா உடனே. சரிடி.
செல்லு நோண்டக்கூடாது தெரியும் எப்படின்னு.
ம் நீ எடு, நான் அங்கே போய் பார்த்துட்டு வந்துடுறேன். சும்மா எடுத்து எடுத்து போடு நீ பாட்டுக்கு. லலிதாவுக்கு தான் கிடைக்கல பிளாச்செல்லாம் அன்னைக்கு எடுத்தோம்னா.
என்ன அது கிடைக்கல? நான் எங்கே வந்தேன்?
லலிதா லலிதாளுக்கு கற்பகம்
ரெண்டு தான் கொடுக்கலங்க, எடுக்கலங்கிறீங்களா?
கொடுக்கல, அவளுக்கு கிடைக்கலங்கிறேன்.
லாபத்தில் கிடைக்கலங்கிறீங்களா?
ஆ எடுத்து வச்சுருந்தேன், அடுத்த நாள் வரல, அப்புறம் எல்லாம் எடுத்து சாப்பிட்டோம். இது கொஞ்சம் நல்லபடி வந்துட்டு.
நல்லா இருக்கு.
அன்னைக்கு உள்ளது கொஞ்சம் முன்னாடியே வெட்டியாச்சு, அதனால் கொஞ்சம் வெள்ளடையாக இருந்தது, அப்புறமா தான் பழுத்துச்சு. இது நல்லா மரத்துலேயே கொஞ்சம் தேர விட்டு தான் அண்ணனை வெட்ட சொன்னேன். இப்படி எடுத்துக்கிறேன். இது பாருங்கள், சொலை பாருங்கள். வாங்க எல்லாரும் சாப்பிடுங்க. இது ரொம்ப சுவையாக இருக்கும், நல்லா தேன் கலரில் இருக்கும் தான். இது ஒரு சொலையாது, இது பாரு பெருசாக இருக்குது.
பெருசாக இருக்குதாங்க. ஒன்றா ரெண்டாங்க
ரெண்டு ரெண்டு இருக்குது. இது நல்லா சொலை பெருசு பெருசாக இருந்திருக்கு இந்த தடவை, சூப்பராக இருக்கும். அந்த நடுவில் உள்ள கட்டையை எடுத்துக்கலையா? இந்த கட்டை ஆ ஆ அதை எப்படி எடுக்கிற நீ?
கட்டை எடுக்கல, எடுக்கல, வந்து வந்து எடுக்கிறேன். ஒன்று ஒன்றா எடுக்கிறேன்ல ரெண்டு.
அது கட்டை எடுக்காமல் அங்கிட்டால தோண்டிக்கிறியா?
ஆ அப்படியே வந்து வந்து எடுத்துக்கிறேன் ஒன்று ஒன்றா.
ஆ சரி சரி எடுத்துக்க.
இல்லை யாரும் பாருங்க.
ஆ ஒன்றை நான் எடுக்க மாட்டேன், பேசாமல் இரு.
ஆமாம், எடுக்காதீங்க.
ஆஹா அது எல்லாம் வேணான்ட்டியே, நான் எடுக்க மாட்டேன். இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம் நான். மேலே உள்ள நாரை சுத்தமாக எடுத்துட்டு சின்ன சின்ன நாராக இருக்குது.
இதில் பலாச்சொலை போடலாம். பலாச்சொலையில் பலாப்பழ ஜூஸு எடுத்துக்கலாம். நான் இதை அடிச்சும் காமிச்சிட்றேன். நீ அங்கே பாருடி, சிரிக்காத, சிரிச்சுட்டா நான் ஒன்று எடுத்துடுவேன். இது இது பலாக்கொட்டை. அந்த பலாக்கொட்டையில் அப்போல்லாம் வந்து சின்ன பிள்ளைலாம் சுட்டு சாப்பிடுவோம்லாம். ஆனால் இப்போ வந்து நிறையா டிஷ்ஷு பண்ணுறாங்க. பலாக்கொட்டை பக்கடா பண்ணலாம். இந்த மாவு இந்த பலாக்கொட்டையில் வந்து ரொம்ப ச உடம்புக்கு வந்து நல்லா சக்தி கொடுக்குமா. பலாக்கொட்டையை ஊற வச்சு இந்த தோலெல்லாம் எடுத்துடணும். இதை வந்து அப்புறம் வந்து அந்த சிகப்பு தோல் ஒன்று இருக்கும், அதோடு சேர்த்து ஊற வச்சோம்னா அந்த சிகப்பு தோல் எடுபட்டு போயிடும். அதுக்கு அப்புறம் அந்த ஊறின அந்த பலாக்கொட்டை வெள்ளையாக இருக்கும், அதை எடுத்துட்டு ஒரு அரைப்படி பலாக்கொட்டை இருந்ததுன்னா ஒரு காப்படி அரிசி போட்டுட்டு நல்லா நேவாக அரைச்சிட வேண்டிய அந்த பலாக்கொட்டையை அவிச்சிக்கணும். அவிச்சு பிணைஞ்சிக்கிட்டு இந்த அரிசியை நேவாக அரைச்சி ரெண்டையும் ஒன்றா சேர்த்து பிணைஞ்சிட்டு பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலையெல்லாம் போட்டுட்டு நம்ம பலாக்கொட்டைக்கு என்ன பண்ணுறோமோ அதே மாதிரி பண்ணிட்டோம். பண்ணி எண்ணெயில் போட்டோம்னா ருசின்னா அவ்வளோ செமையாக இருக்குங்க. ருசி ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பலாக்கொட்டை பக்கடா. முடிஞ்சால் கூட நானே செஞ்சு காமிச்சிட்றேன். என்ன கற்பகம் செஞ்சு நான் எடுக்க மாட்டேன், நீ உட்காருங்கிறன்னா நான் எடுத்து காமிச்சிட்றேன். இப்போ எல்லாமே எடுத்துட்டாங்க. இது ஒன்று, இது ஒரு பகுதி. நம்ம வேணுங்கிறத இப்போ எடுத்துட்டு மீதியை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கும் போதும் டேஸ்ட்டு கூடும் தான். இதில் வந்து இந்தா இருக்குது பாருங்கள், இந்த பிளாச்சொலையில் இந்த அளவு ஒரு பிளாச்சொலை மாதிரி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சின்ன பிள்ளையில் நாங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். இது சாப்பிடக்கூடாதும்பாங்க, ஆனாலும் இது வந்து ரொம்ப இனிப்பாக இருக்கும், அதனால் அதை சாப்பிடுவோம். சில இதில் இருக்கும் அந்த மாதிரி பெருசு பெருசாக. இதில் வந்து பஞ்சாமிர்தமும் போடலாம். ஜூஸ் அடிச்சிடலாம். சாப்பிட முடியாதவங்க, கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் பல் இருந்தால் தான் இதை சாப்பிட்லாம். இல்லைன்னா துண்டு துண்டாக வயிற்றுக்குள்ளே போய் செரிமானம் ஆகாமல் செருமி போயிடும்னு சொல்லுவாங்க. அப்புறம் அடுத்த நாள் வாமிட்டு வரும். கொஞ்சம் வாயுவும் இருக்கும் இதில், அதனால் பார்த்து சாப்பிடுங்க. இல்லைன்னா பெரியவங்களாக இருந்தால் அதை விருப்பப்பட்டால் ஜூஸாக அடித்து சாப்பிட்டுடலாம். இதில் வந்து பஞ்சாமிர்தம் போடலாம். ஒரு தேங்காய் பூ திருவிக்கிட்டு இதெல்லாம் பிச்சு போட்டு சர்க்கரை போட்டு நல்லா கிளறி வச்சிட்டோம்னா அப்படியே ஜூஸியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக இந்த பலாக்கொட்டைங்களை சொ குழம்புல போடலாம். இன்னொன்று இந்த பலாக்கொட்டை பக்கடாவும் பண்ணலாம்.
ரொம்ப இந்த பலாக்கொட்டை பக்கடா பண்ணும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். ஊற வைக்கும்போது அரிசி வந்து பச்சரிசி ஊற வச்சுக்கணும். இது இதில் சாம்பாரில் போடுவாங்க, வெங்காய குழம்பு, உப்பு கொண்ட குழம்பு அதிலலாம் போடலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. இதெல்லாம் நம்ம நாட்டிலே உள்ள பழங்கள், முக்கனிகளில் ஒரு கனி. இதெல்லாம் இப்போ கிடைக்கிறப்ப தவறாமல் பயன்படுத்தி சாப்பிட்டுக்குங்க. நன்றிங்க.